வணக்கம் அன்பு நண்பர்களே. தமிழக அமைச்சர்கள் மூன்று பேர் பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. அதுல மிக முக்கியமா kanyakumari மாவட்டத்தைச் சேர்ந்த மனோ தங்கராஜ் பால்வளத்துறை அமைச்சர் பதவியிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கார். பால்வளத்துறை அமைச்சர் பதவியிலிருந்து மனோ தங்கராஜ் விடுவிக்கப்பட்டதுக்கான உண்மையான காரணம் என்ன, அதுதான் இந்த வீடியோல நம்ம இன்னைக்கு பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். மனோ தங்கராஜ் கடந்த வாரத்துல ஒரு நாள் திடீர்னு ரொம்பவே பரபரப்பா இருந்தார். அது மட்டும் இல்லாம சென்னை விமான நிலையத்திலிருந்து ஹைதராபாத்துக்கு ரொம்ப வேகமா பறந்திருக்கார். அவர் ஹைதராபாத்துக்கு போனது ஒரு நிறுவனத்துக்கு. அந்த நிறுவனத்துக்கிட்ட அவர் ரொம்பவே வேண்டுகோள்லாம் வச்சிருக்கார். தன்னோட அமைச்சர் பதவி போகுது, அதுக்கு அந்த ஹைதராபாத்தும் ஒரு காரணம் அப்படிங்கக்கூடியது வேற யாருக்கு தெரியுமோ இல்லையோ, மனோ தங்கராஜ் அவர்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரிஞ்சிருச்சு. மனோ தங்கராஜ் ஏன் ஹைதராபாத் போனாரு, அங்கிருந்து அவருக்கு என்ன சிக்கல் ஆரம்பிச்சிச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முன்னாடி மனோ தங்கராஜுக்கு கடந்த சில மாதங்களாகவே தலைக்கு மேல தன்னோட அமைச்சர் பதவி போகுது அப்படிங்கக்கூடிய ஒரு கத்தி தொங்கிக்கிட்டே தான் இருந்துச்சு. அதுக்கு சின்ன சின்னதாக பல பல காரணங்கள் உள்ளூர் அரசியலில் இருந்தாலும் கூட இதுக்கெல்லாம் பெரிய ஒரு முத்தாய்ப்பாக தான் ஹைதராபாத் சம்பவம் அமைஞ்சிச்சு. அந்த ஹைதராபாத் சம்பவம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவோட இறுதியில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி வேறு என்ன வகையான ஆபத்துகள் மனோ தங்கராஜை சுற்றி சுழன்றுச்சு, அதுல எதுலெல்லாம் அவர் வீழ்த்தப்பட்டாரு அப்படிங்கிறத பத்தி முழுசாவே தெரிஞ்சுக்கலாம். மனோ தங்கராஜை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப காலத்துல ஜனதா கட்சியிலிருந்து அரசியல் களத்துக்குள்ள வந்தவர். கல்லூரியில படிக்கிற போதே சேர்மனா இருந்தார். தொடர்ந்து அவர் நிறைய சமூக நல போராட்டங்களை முன்னெடுத்திருந்தார். ஆனா அதுவே தான் அவரை இவரா அவரு அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு எதிர்காலத்துல அவருடைய அமைச்சர் பதவியை காலி செய்யக்கூடிய வில்லனா மாறும் அப்படிங்கிறதா அவர் நினைச்சிருக்க கூட மாட்டார். ரொம்ப குறிப்பா கூடங்குளத்துல அணு உலை வந்தப்ப அந்த அணு உலைக்கு எதிரான போராட்டங்களை முன்னெடுத்ததுல மனோ தங்கராஜும் இருந்தார். எப்பவுமே தன்னை ஒரு சுற்றுச்சூழல் காவலனா, சுற்றுச்சூழல் ஆர்வலரா தன்னை முன்னிலைப்படுத்திக்கவும் செய்வார் மனோ தங்கராஜ். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் நேரடியாக kanyakumari மாவட்டத்தில் மூன்று பேர் போட்டியிட்டாங்க. ஒன்று kanyakumari சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்ட ஆஸ்டின், முன்னாள் எம்எல்ஏ, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், அதிமுக மாவட்ட செயலாளர், தேமுதிக விஜயகாந்தினுடைய மையப்புள்ளியா இருந்தவர், எம்ஜிஆர் அதிமுக இருந்தவர் அப்படின்னு நீண்ட நெடிய அரசியல் அனுபவம் கொண்டவர் ஆஸ்டின். அதே மாதிரி சுரேஷ்ராஜன் nagercoil சட்டமன்ற தொகுதியில போட்டியிட்டார். கிட்டத்தட்ட பத்தாண்டுகள் அமைச்சராக இருந்தவர். ஒரு முறை சட்டமன்ற உறுப்பினராக போக இருந்திருக்கார். அது மட்டும் இல்லாம முப்பத்தி மூன்று வயதில் அமைச்சரானவர். மு க ஸ்டாலினுடைய வலதுகரமா இருந்தவர். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை ஸ்டாலின் தலைமையில் ஒரு அணி, அழகிரி தலைமையில் ஒரு அணி என்று இயங்கிய காலத்திலேயே தென்மண்டல தளபதியா ஸ்டாலினுக்கு இருந்தவர் சுரேஷ்ராஜன். இப்படி இரண்டு பெரிய ஆளுமைகளுக்கு மத்தியில தான் இரண்டாவது முறையா களமிறங்கியிருந்தார் மனோ தங்கராஜ். சிட்டிங் எம்எல்ஏ அவ்வளவுதான். மனோ தங்கராஜ் தான் அமைச்சராகுங்கிறத அவரே கூட அப்ப நம்பியிருக்கல. ஏன்னா சுரேஷ்ராஜன் மிக வலிமையானவர். மிக வலிமையானவர் அப்படின்னா அது மக்களால் நான் குறிப்பிடல, அந்த ஆளும் கட்சியில அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துல மிக மிக வலிமையான நபர், ஸ்டாலினுக்கு ரொம்ப நெருக்கமானவர். ஸோ அவருக்கு அமைச்சர் பதவி போகும், அப்படி இல்லைன்னா அவருக்கு அடுத்த இடத்துல இருக்கக்கூடியவர் ஆஸ்டின், அவருக்கு போகும் அப்படின்னு பார்க்கப்பட்ட நிலையில இந்த இரண்டு பேரும் தோல்வி அடைஞ்சாங்க. அதனுடைய காரணமா ஒரு வகையில மனோ தங்கராஜா அந்த நேரத்துல ஒட்டுமொத்த குமரி மாவட்டமும் அதிர்ஷ்ட அமைச்சர் அப்படின்னு சொன்னாங்க. அவரை என்னதான் அதிர்ஷ்ட அமைச்சர் அப்படின்னு வர்ணிச்சிருந்தாலும் கூட ஒரு ஊடகவியலாளனா மனோ தங்கராஜனுடைய உழைப்பு அதுக்கு பின்னாடி ரொம்ப கடுமையா இருந்ததை நம்மளாலையும் பார்க்க முடிஞ்சுச்சு.
மனோ தங்கராஜ் தொடர்ந்து களமாடினார். பத்மநாபபுரம் சட்டமன்ற தொகுதியில் அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த காலகட்டத்தில் தான் ஓகி புயலால் கடுமையாக குமரி மாவட்டம் பாதிக்கப்பட்டுச்சு. அதுக்கு எதிராக அவர் களமாடினது தொடங்கி தொடர்ந்து அவருடைய மாவட்டத்தில், kanyakumari மாவட்டத்தில் கனிம வள கொள்ளை நடக்குது, மிதமிஞ்சின அளவுக்கு குவாரிகள் இயங்குதுன்னு அதுக்கு ஆவணப்படம்லாம் கூட எடுத்து ரிலீஸ் பண்ணார். இப்படி மனோ தங்கராஜ் தன்னை சூழல் போராளியா முன்னிலைப்படுத்தவும் செஞ்சுக்கிட்டார். அவர் தீவிரமான கனிமொழி ஆதரவாளர். திராவிட முன்னேற்ற கழகத்தில் கனிமொழி டீம்னா தான் அவர் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலையும் சீட்டு வாங்கினார். அதுக்கு முன்னாடி பதினாறு தேர்தலையும் அவர் சீட்டு வாங்கியிருந்தார். ஸோ அவர் வந்து ஒரு அமைச்சரான உடனேயே சுற்றுச்சூழல் காக்கப்படும் அப்படின்னு அவரை விட அவரை சுற்றி இருந்தவங்க ரொம்ப ஆழமா நம்பினாங்க. ஆனால் மனோ தங்கராஜ் பொறுப்புக்கு வந்த உடனே அதுவரை தான் என்ன கோஷத்தை முன் வச்சோமோ அந்த கோஷத்திலிருந்து விலகிட்டாரு அல்லது பின்வலிச்சிட்டாரு அப்படிங்கக்கூடிய ஒரு கெட்ட பெயரை தான் தன்னுடைய பதவி காலத்தில் எடுத்திருக்காரு அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். கிட்டத்தட்ட அந்த கனிம வளம் அந்த மாவட்டத்தில், குமரி மாவட்டத்தில் திரு திருநெல்வேலியிலிருந்து போகக்கூடிய கனிம வள வண்டிகள் நாளுக்கு நாள் அதிகரித்து, அண்மையில் ஒரு நேர்காணலில் கூட அதிமுகவினுடைய மாவட்ட செயலாளர் கூடிய தளவாய் சுந்தரம் ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தார். எழுநூறு லாரிகள் ஒரு நாளைக்கு போகுது அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த அளவுக்கு லாரிகள் மிதமிஞ்சின அளவுக்கு கனிம வளத்தை கொண்டு போகிறப்ப, ரோம் நகரம் பற்றி எறிகிறப்ப வேடிக்கை பார்த்த நீரோ மன்னனை மாதிரி சுற்றுச்சூழல்ல அவ்வளவு புரிதல் உள்ள மனிதர் அப்படின்னு எல்லாராலையும் பேசப்பட்ட மனோ தங்கராஜ் வேடிக்கை மட்டும்தான் பார்த்தாரு அப்படிங்கிறதுனால ஒட்டுமொத்த மாவட்ட மக்கள்கிட்டையும் மனோ தங்கராஜினுடைய பெயர் ரொம்பவே அதிருப்தியில இருந்துச்சு. ஆனா மனோ தங்கராஜ் கிட்ட இதை பத்தி நானே ஒரு ஊடகவியலாளராக பழைய நேர்காணல்கள்ல கேட்டிருக்கேன். ஆனா அவர் இல்லை, நான் வந்த பிறகு நான் தான் அதை தடுத்தேன், நிறைய விஷயங்கள் குவாரிகளை குறைச்சிருக்கோம் அப்படின்னு அவர் தரப்புல இருந்து ஒரு புள்ளி விவரம் சொன்னாங்க. அது வந்து எளிய மக்களால சமரசம் செய்து கொள்ளக்கூடிய புள்ளி விவரமா இல்லை. சரி, இது மட்டும் தான் பிரச்சனையா? கனிம வள லாரிகள் மிதமிஞ்சி போகுதுன்னா அது மனோ தங்கராஜ் மட்டும்தான் அதுல வந்து காரணமா, அவருக்கு தெரிஞ்சே மட்டும்தான் போகுதான்னா அதுல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பல பேருக்கு தொடர்பு இருக்கு, பல மண்டலங்கள்ல இருக்கிறவங்களுக்கு தொடர்பு இருக்கு. ஆனா இது எல்லாத்தையும் தாண்டி மனோ தங்கராஜ் அதுல ஒரு வகையான லாபி பண்ணாரு அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்காங்க. இன்னொன்று நீங்க பார்த்திருக்கலாம், கடந்த சில வாரங்களுக்கு முன்பு, சில மாதங்களுக்கு முன்பு சட்டமன்றத்துல அப்பாவு கிட்ட இருந்து ஒரு குட்டு வாங்கினாரு மனோ தங்கராஜ். அது என்ன குட்டு அப்படின்னு நீங்க கேட்கலாம். நீங்க பேசக்கூடியதை மட்டும் பேசுங்க, சபையில சபைக்கு பொருத்தமில்லாதெல்லாம் பேசாதீங்க, இதெல்லாம் நான் அவை குறிப்புல சேர்க்க மாட்டேங்க, சீனியர் அமைச்சர்கள்லாம் காத்திருக்காங்க, கொஞ்சம் பொறுப்பா பேசுங்க பொறுப்பா பேசுங்கன்னு அப்பாவு வார்த்தைக்கு வார்த்தை பஞ்சர் பண்ணார் மனோ தங்கராஜ். அந்த வீடியோ கூட சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆச்சு. ஆனா மனோ தங்கராஜ் ஒரு வரலாறு அப்படின்னு ஒரு ஃபேஸ்புக் பேஜ் இருக்கு. இப்போ கலைஞர் ஒரு வரலாறு, ஜெயலலிதா ஒரு வரலாறு வச்சிருந்தாங்கன்னா யாரோ கட்சிக்காரங்க வச்சிருக்காங்கன்னு நம்ம நம்பிடலாம். மனோ தங்கராஜ் ஒரு வரலாறுன்னு ஒரு ஃபேஸ்புக் பக்கம் இருக்கு. அந்த பக்கத்துல அப்பாவை அர்ச்சிச்சு அப்பயே ஒரு பதிவு போடுறாங்க. அந்த பதிவுல வந்து அப்பாவை கிரிட்டிசிசம் பண்ணி அப்பாவை வந்து சபையை வழிநடத்தக்கூடியவர், அவருக்கு அந்த சபையை என்ன நடத்தணும் என்ன நிர்வகிக்கணும் அப்படிங்கக்கூடிய பொறுப்பும் கடமையும் அவருக்கு தான் இருக்கு. ஆனால் அதில் கடுமையான அளவுக்கு அப்பாவை விமர்சனம் செய்து மனோ தங்கராஜை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு அப்பாவையே சீன்ற அளவுக்கு வார்த்தைகள் இருந்துச்சு. ஸோ இதுல இருந்தெல்லாம் நீங்கள் இன்னொன்று விஷயம் என்னன்னா, அப்பாவுக்கும், அதாவது தமிழகத்தினுடைய சபாநாயகர் அப்பாவுக்கும் மனோ தங்கராஜுக்கும் ஏகப்பட்ட முட்டல் மோதல்கள். சரி, அது மட்டும் தான் பிரச்சனையானா உள்ளூர்ல பெரிய பஞ்சாயத்து. இங்க kanyakumari மாவட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் அமைப்பு ரீதியாக கிழக்கு மாவட்டம் மேற்கு மாவட்டம் இரண்டாக செயல்படுது. அதுல கிழக்கு மாவட்டத்தினுடைய செயலாளராக இருக்கக்கூடிய மகேஷுக்கும், அதாவது வழக்கறிஞர் மேயர் மகேஷுக்கும், மேற்கு மாவட்டத்தினுடைய செயலாளராக இருக்கக்கூடிய மனோ தங்கராஜுக்கும் இடையில ஏகப்பட்ட முட்டல் மோதல்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அலுவலகத்துக்குள்ள வச்சு இது கைகலப்பு வரைக்கும் போயிருக்கு. என்னடா இது கைகலப்புன்னு சொல்றேன்னா, நாளிதழ் செய்திகள் கூட இதுல பூராதாரமா எழுதின செய்திகள் இருக்கு. இது வந்து இல்லை அப்படின்னு மறுக்கிறவங்களுக்கு நம்மளும் ஆதாரப்பூர்வமாக தர்க்கபூர்வமாக இப்படி நடந்துச்சு அப்படிங்கிறதுக்கான ஆவணங்கள், வீடியோ பதிவுகள் எல்லாமே நம்மகிட்டையும் இருக்கு. ஸோ இப்போ நம்ம இதில் என்ன சொல்ல விரும்புகிறோம்னா, ஒரு மிகப்பெரிய அளவுக்கு அங்கே சண்டை நடந்துச்சு. ஸோ இதை ஒரு தரப்பு இருதரப்பு மாறி மாறி இருவரும் சேர்ந்து புகார் சொன்னதும் இந்த நேரத்தில் எதிரொலிச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சரி, மனோ தங்கராஜ் எதுவுமே செய்யலையா மாவட்டத்துக்குன்னா, அவர் செய்யணும் செய்யணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தார். கனிம வள வண்டிகளை அவர் தடுக்கிறதுக்கு சில முயற்சிகள் எடுத்தாரு. ஆனால் அதுக்கு சில மூத்தவர்களே முட்டுக்கட்டை போட்டாங்க அப்படின்னு அவருக்கு நெருக்கமானவர்கள் சொல்றாங்க. சரி, இதெல்லாம் மட்டும்தான் பிரச்சனையானா, ஆடுங்கடா என்ன சுத்தி நான் ஐயனாரு வெட்டுக்கத்தி அப்படிங்கிற பாட்டு பாடாத குறையா அமைச்சருடைய மகன், முன்னாள் அமைச்சருடைய மகன், மன்னிக்கணும், முன்னாள் அமைச்சருடைய மகன் ரிமோனும் இதுக்கு பின்னாடி வந்து நிற்கிறார். சாதாரணமாக ஐடி கம்பெனியில வேலை பார்த்துட்டு இருந்தாரு ரிமோன். தன்னோட அப்பா அமைச்சரானதுக்கு பின்னாடி தான் அவர் முத முதல்ல கரவேட்டி கட்டினார். ஆனால் அப்படி கரைவேட்டி கட்டின ரிமோன் இன்னைக்கு திமுகல தலைமை செயற்குழு உறுப்பினர். ஒரு மாவட்டத்திலே ரெண்டு பேர் தான் தலைமை செயற்குழு உறுப்பினராக இருப்பாங்க. அதுல ஒருத்தரா ரிமோனை கொண்டு வந்தாரு மனோ தங்கராஜ். சரி, அவர் கொண்டு வந்தது கூட பிரச்சனை இல்லை. ரிமோன் எல்லா விஷயத்திலையும் தலையீடு அப்படிங்கிறார். சாதாரண ஒரு ஒரு கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு கக்கூஸ் கட்டுற விஷயத்துல இருந்து ஒரு பெரிய பாலம் கட்டுற விஷயம் வரைக்கும் ரிமோனை பார்த்தா தான் கதை நடக்கும் அப்படிங்கக்கூடிய சூழலை மனோ தங்கராஜ் கொண்டு வந்துட்டாரு. அதை அவர் கண்டுக்கல. அவர் ஒரு சூழல் போராளி, அவர் ஒரு சமூக காவலர் அப்படிலாம் நினைச்சோம், மாவட்ட காவலர் நினைச்சோம், பட் அதையெல்லாம் அவர் சட்டை செய்யலை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்காங்க. எது எப்படியோ ரிமோனும் ஒரு வகையில அவருடைய பதவி போறதுக்கு ஒரு காரணமா இருந்துட்டாரு அப்படின்னு சொல்றவங்களும் ரொம்ப ஆழமா இருக்காங்க. சரி, அதையெல்லாம் விட தன்னுடைய மகனை பதவிக்கு கொண்டு வந்தது மட்டும்தான் பிரச்சனையானா, கட்சியில அதுக்கு முன்னாடி இருந்த சீனியர்களை பல பேரை யாரையுமே கண்டுக்கல அப்படின்னு சொல்றாங்க. அதாவது யாரெல்லாம் அந்த பகுதிகளில் திராவிட முன்னேற்ற கழகத்தை வளர்க்கிறதுக்கு பாடுபட்டாங்களோ அவர்களையெல்லாம் இவர் கைவிட்டுட்டாரு. அதனுடைய வெளிப்பாடும் தலைமைக்கு ஒரு ரிப்போர்ட்டா போச்சு. அதையெல்லாம் சேர்த்து தான் இந்த பதவி நீக்கம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி குட்டி குட்டியா பல்வேறு விஷயங்கள் சொன்னாங்க கூட நம்ம முத்தாய்ப்பா மூன்று விஷயங்களை சொல்லிடலாம். ஒன்று, குமரி மாவட்டம் வழியாக சென்ற மிதமிஞ்சிய கனிம வளம் அதை கண்டுகொள்ளாமல் இருந்தது. ஒரு சுற்றுச்சூழல் காவலராக தன்னை முன்னிலைப்படுத்திக் கொண்ட மனோ தங்கராஜ் அவர்கள் தன்னுடைய மூன்று ஆண்டுகால பதவி காலத்துல அதுக்கு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எதுவும் எடுக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு ஒரு பக்கம். இன்னொன்று, அவருடைய மகன் ரிமோனினுடைய தலையீடு, எல்லா விஷயங்களிலும் அமைச்சருடைய மகன் தலையீடு இருந்ததா சொல்லப்பட்ட நிலையில அவரை வந்து அவரை பத்தி ஒரு எந்த சட்டையுமே செய்யாம ஸ்டாலின் எப்படி தன்னுடைய மகன் uthyanithi ஸ்டாலினை கொண்டு வரதுல வேகம் காட்டினாரோ அதுக்கு இணையான வேகத்தை மனோ தங்கராஜ் அவர்கள் தன்னுடைய மகன் ரிமோனை கொண்டு வர்றதுக்கான வேகத்தை காட்டினது கட்சியினரால, சொந்த கட்சியினரால முகம் சுளிக்க வச்ச ஒரு சம்பவமும் இதுக்கு பின்னணியில சொல்லப்படுது. சரி, இதெல்லாம் மட்டும்தான் பிரச்சனையானா nagercoil ல சில நில உடைமைகள் சம்பந்தமா ஆர்எச்ஆர் லேண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலம், முன்னாடி மன்னர்கள் காலத்துல தூக்கு போடுபவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த நிலம், அந்த நிலம் தொடர்பான ரியல் எஸ்டேட் விவகாரத்திலும் தலையிட ஆரம்பிச்சாங்க. இப்படி எல்லா விஷயத்திலும் அமைச்சருடைய தலையீடு ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. இன்னொன்று, திராவிட முன்னேற்ற கழகம் அமைப்பு ரீதியாக கிழக்கு மேற்கு இரண்டா செயல்படுதுன்னு, அதில் கிழக்கு மாவட்டத்தில் மேயர் மகேஷ் மாவட்ட செயலாளர் இருக்காரு, மேற்கு மாவட்டத்தில் மனோ தங்கராஜ் இருக்காரு. அந்த ரிமோனினுடைய செயல்பாடும் மனோ தங்கராஜ் அவருடைய செயல்பாடும் கிழக்கு மாவட்டத்திலும் மிதமிஞ்சி இருந்துச்சு அப்படிங்கக்கூடிய குற்றச்சாட்டும் இன்னொரு பக்கம் ஒலிக்க ஆரம்பிச்சிச்சு. கிழக்கு மாவட்டத்தில் மிதமிஞ்சி இருந்துச்சு அப்படின்னா வேற வழி இல்லை தானே, மாவட்டத்தினுடைய தலைநகர் nagercoil, கிழக்கு மாவட்டம் இருக்கிறது இங்கே தானே, ஸோ அந்த தலையீடு எப்படி தவறாக இருக்க முடியும் அப்படின்னு பேசுகிறவங்களும் இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மேலே இன்னொரு டீம் அனுப்பி திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு சர்வே பண்ணியிருக்காங்க. மனோ தங்கராஜருடைய பதவியை எடுத்தால் அது ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்துமா, அது எதிரொலிக்குமா, உள்ளூர் மக்களால் அதிருப்தி ஏற்படுத்துமா அப்படின்னு எடுத்திருக்காங்க. ஆனால் சில இடங்கள்ல அது தாக்கத்தை ஏற்படுத்தவும் செஞ்சிருக்கு. ரொம்ப குறிப்பாக கருங்கல் ஜார்ஜ் என்று சொல்லக்கூடிய நாடார் சமூகத்தினுடைய மிக மூத்த பிரதிநிதி அவர், அவரே தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் ஒரு பதிவு எழுதியிருக்காரு. அதிலேயே போட்டிருக்காரு, எங்க நாடார் சமூகத்தினுடைய ரெப்ரசன்டேட்டிவை நீக்கியிருக்காங்க, அது வருத்தம் அளிக்குது அப்படிங்கக்கூடிய ஒரு பதிவை பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ அப்போ மனோ தங்கராஜ் இப்படியே கட்சி கைவிட்டுற போதானா? நிச்சயமா விடாது. அது வேறு வகையான ஒரு மாநில பொறுப்பை கொடுப்பதற்கான ஒரு முன்னெடுப்பு அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ மாவட்ட செயலாளர் அவர் இருக்கிறாரு, ஆனால் அவருக்கு இதை விட ஒரு கூடுதல் பதவியாக ஒரு மாநில அணியினுடைய செயலாளராக ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னும் நமக்கு தெரிஞ்ச சோர்ஸில் சொல்றாங்க. இல்லைன்னா மாவட்ட செயலாளராக தொடரலாம். ஆனால் நமக்கு தெரிந்த சோர்ஸ் வந்து அடுத்த கட்டமாக அந்த பதவிக்கும் ஒரு ஆபத்து இருக்கு, ஆனால் மாநில அளவிலான ஒரு அணி செயலாளராக அவர் நியமிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சுற்றுச்சூழல் காவலனாக தன்னை முன்னிலைப்படுத்தி கொண்ட மனோ தங்கராஜ் தன்னுடைய அந்த மூன்றாண்டு கால பதவி காலத்தில் சுற்றுச்சூழலுக்கு ஆக்கப்பூர்வமாக எதுவும் செய்யாததுதான் பல பிரச்சனைகளுக்கும் மாவட்டத்துக்குள்ள மாவட்ட மக்களுடைய ஆதரவை அவர் கணிசமாக பெற முடியாததுக்கு காரணமாக இருக்கு. சரி, இந்த கடைசியாக சொன்ன அந்த ஹைதராபாத் சம்பவம், ஹைதராபாத்துக்கு கடந்த வாரத்தில் ஒரு நாள் அமைச்சர் மனோ தங்கராஜ் திடீர்னு பறந்து போனார். அதுக்கு பின்னாடி இன்னொரு விஷயம் இருக்கு. ஆவின்ல அண்மையில் ஒரு புதிய ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுச்சான். அந்த ஒப்பந்தத்தை மேற்கொள்ளப்பட்டது யாரு கூடனா ஹைதராபாத்தை சேர்ந்த ஒரு நிறுவனத்தோட. அந்த ஒப்பந்தத்துல தான் சில முறைகேடுகள் துறை ரீதியாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த ஒப்பந்தத்துல சில விதிமீறல்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. ஆனா இது எல்லாமே கூறப்படுகிறது, சொல்லப்படுகிறது ரக தகவல்கள் தான். அந்த ஹைதராபாத் சம்பவம் தான் இங்க மாவட்ட அரசியலை தாண்டி, மாவட்டத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தாண்டி அந்த துறை ரீதியான அவருடைய செயல்பாட்டில் திமுகவுக்கு திருப்தி இல்லாத ஒரு தன்மையை தந்துச்சுன்னும் அதுதான் இது எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பா காரணமா இருந்துச்சுன்னும் சொல்லப்படுது. அந்த ஹைதராபாத் நிறுவனம் என்னதான் அப்படி செஞ்சாங்க, ஹைதராபாத் நிறுவனத்துக்கும் ஆவினுக்கும் என்ன ஒப்பந்தம்? ஒரு நாலஞ்சு நாள் காத்துருங்களேன், அடுத்தடுத்த நாட்களில் வேற வேற வீடியோக்களில் வேற வேற செய்திகளில் அரசல் புரசலாக இதை பற்றி வரதான் போகுது. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அடுத்ததாக அப்படியே கையோட செஞ்சி மஸ்தான் பதவி நீக்கம் என்ன காரணம் அப்படிங்கிற வீடியோவையும் பார்த்துருங்க. அடுத்த வீடியோ அதுவும் வந்துட்டே இருக்கு.